نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத் நாளை நோக்கி குழு வழங்கும் கிராத் ஓதுதலின் தமிழாக்கம் கேட்டு பயனடைவீர்.
بسم الله الرحمن الرحيم. إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நிச்சயமாக இந்நய வஞ்சகர்கள் அல்லாஹ்வை வஞ்சிக்க நினைக்கின்றனர். ஆனால் அவன் அவர்களை வஞ்சித்து விடுவான். தொழுகைக்கு அவர்கள் தயாராகும் போது சோம்பல் உடையவராகவே நிற்கிறார்கள். மனிதர்களுக்கு தங்களையும் தொழுகையாளியாக்கி காண்பிப்பதற்காக நிற்கிறார்கள். இன்னும் மிக சொற்ப அளவேயின்றி அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில்லை.
مذبذبين بين ذلك لا إلى هؤلاء ولا إلى هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا.
இந்த முனாஃபிக்கள் முஃமின்களின் பக்கமும் இல்லை, காஃபிர்களின் பக்கமும் இல்லை. இரு பிரிவினர்களிடையே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எவரை வழி தவற செய்து விட்டானோ அவருக்கு நபியே யாதொரு வழியையும் நீர் காண மாட்டீர். Al Quran சூரத்து நிசா வசனங்கள் 142 மற்றும் 143.
والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول.